பொதுவாக திருநங்கைகள் அப்படின்றவங்க இறைவனுடைய படைப்பில் ரொம்பவே பரிதாபமானவங்க. 7 வயசில் ஆரம்பிக்குது இவங்களுடைய துயரம். தாங்க ஒரு ஆணா பெண்ணா அப்படின்ட்டு தடுமாறி அவமானங்கள் பட்டு உறவுகளால் ஏளனம் செய்யப்பட்டு ஒரு ஸ்டேஜில் வீட்டை விட்டு வெளியேறி திருநங்கைகள் கிட்ட அடைக்கலம் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் முறைப்படி அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டு திருநங்கைகளாக மாறிடுறாங்க. ஆனால் இவங்களுக்கும் காமத்தின் மேலே ஈர்ப்பு இருக்கும். இந்த தருணங்களில் இவங்க செக்ஸ் உறவுக்கு பெண்களை நாடுறதில்ல. அவங்க இயற்கையில் ஆணாக இருந்தாலும் ஆண் உடல் மீதான ஆசையில் தான் பெண்களாக மாறுறாங்க. ஆண்களை கவர்றதுக்காகவே பெண்களை போல செயல்படுறாங்க. ஆண்கள் கூட உறவு கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காகவே தங்களுடைய ஆண்குறிகளை வெட்டிக்கிறாங்க. அதனால திருநங்கைகள் கூட ஆண்கள் மட்டுமே அதிக அளவில் கூடுறாங்க. திருநங்கைகள் கூட பெரும்பாலும் வாய்வழி உறவு மற்றும் ஆசனவாய் உறவு மட்டுமே நிகழ்குது. திருநங்கைகள் கூட பின்னி பிணைந்து உச்சக்கட்டத்தை ரசிக்கும் அளவுக்கு ஆண்களோ அல்லது பெண்களோ இன்னும் முதிர்ச்சி அடையல அப்படிதான் சொல்லணும். அதனால அவங்கள ஒரு செக்ஸ் வடிகளாகவே கருதுறாங்க அப்படின்றது தான் கொடுமை. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.